இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, தவக்காலத்தில் நாம் இருக்கின்றோம். தவக்காலம் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை தியானிக்கின்ற காலம் மட்டுமல்ல. நான் சின்ன வயசாக இருக்கும்போது the Passion of the Christ, இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வாழ்க்கை வரலாறு படம், இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பாடுகள் படம் முதல் முறையாக திரையிடப்பட்டது என்னுடைய பங்குல. நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருந்தார் எங்களுடைய பங்கு தந்தை. அருகில் ஒரு பெரியவர், ஒரு வயதான ஒரு மூதாட்டி, ஐயோ இயேசு இப்படி அடிக்கிறாங்களே, உதைக்கிறாங்களே, இப்படி நீங்கள் நாசமாக போகணும், எப்படி உதைக்கிறாங்க ஆ அப்படின்னு அப்படி ரொம்ப அழுதாங்க, ரொம்ப எமோஷன் ஆகி கத்துனாங்க. அதை நான் நினைத்து பார்க்கிறேன் அன்புக்குரியவர்களை. நம் தவக்காலத்தில் சிலுவை பாதைகளை நாம் மேற்கொள்கிறோம். நம்ம சிலுவை பாதையில் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை மட்டும் நாம் தியானிக்க கூடாது, மாறாக நம்முடைய பாவங்களையும் நாம் தியானிக்க வேண்டும். அதுதான் உண்மையான தவக்காலமாக இருக்கும். நம்முடைய பாவங்களை நாம் தியானித்து அதிலே நாம் மனமாற்றம் அடைய வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு பிடிக்கும். கல்வாரி பயணத்தில் அவர் சொல்லக்கூடிய காரியம் இதுதான்: அம்மா, எனக்காக நீங்கள் அழாதீர்கள், உன்னுடைய கணவனுக்காக அழு, தறிக்கெட்டு கிடக்கிறான் பார், உன்னுடைய பிள்ளைக்காக அழு, உலக மாய கவர்ச்சிகள் சிக்கி கிடக்கிறான் பார், இந்த உலகத்திற்காக அழு அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், எனக்காக நீங்கள் அழாதீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் அன்புக்குரியவர்களே. ஆகவே இந்த தவக்காலம் என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற காலம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை நானூறு ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்தும் முப்பது ஆண்டுகள் போராட்ட ஜபத்திலிருந்தும் நானூற்றி முப்பது ஆண்டுகள் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்தார். செங்கடல் பிளந்தது, வனாந்தரத்திலே வழியை உண்டாக்கினார், அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்கினார், மன்னாவினாலே போஷித்தார், காடையினாலே போஷித்தார், மேக ஸ்தம்பத்தை உண்டாக்கினார், அக்னி ஸ்தம்பத்தை உண்டாக்கினார், மாராவின் தண்ணீர் மதுரமாய் மாறி போனது. இவ்வளவு அற்புதமாய் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி வந்தார். காண்டாமிருகத்துக்கு ஒத்தான பலத்தை கொடுத்தார், கழுகுக்கு சமான வாழ விதை கொடுத்தார். அவ்வளவு அற்புதமாய் ஆண்டவர் வழிநடத்தி பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்கு வழிநடத்தி வந்தார். இப்படி நடத்தி வந்த ஆண்டவர் இஸ்ரேல் மக்கள்கிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்டார். என்ன தெரியுமா? என் கட்டளைகளை கடைபிடி, நான் சொல்றதை கேளு. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல ஒரு குழந்தை பேசுவது போல் ஆண்டவர் பேசுவார். ஒரு தண்ணி அடிச்சிட்டு இந்த குடி போதையில கணவன் தன்னுடைய உள்ள வராரு, வீட்டுக்குள்ள வரார். தன்னுடைய பிள்ளை வேகமா ஓடி போய் அப்பாவினுடைய கையை பிடிச்சி கேட்குது, அப்பா என்ன உங்களுக்கு பிடிக்குமாப்பா? பிடிக்கும் தம்பா. என்னை பிடிக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா சொன்னீங்கன்னா இது போல தீய பழக்கங்கள் எல்லாம் விட்டுருங்கப்பா அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இந்த குழந்தையினுடைய மனநிலையிலே தான் ஆண்டவர் யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல பேசுகிறார்.
உன்னை என்னை உனக்கு பிடிக்கும் என்றால், நீ என்னை அன்பு செய்தாய் என்றால் என்னுடைய கட்டளைகளை கடைபிடி என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் அனைவருமே ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த கட்டளைகளை எல்லாம் கடைபிடித்தவர்கள் எல்லாம் விவிலியத்தில் இருக்கிறார்கள். முதலாவது நோவா ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடித்தார். ஆண்டவர் சொன்னாரு, அவர் செஞ்சாரு, பெட்டகத்தை செஞ்சார். ஆகவே தான் அவரும் அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. ஒரு புதிய தலைமுறையை உருவாக்கினார். இரண்டாவதாக ஆபிரகாம் கடவுளுடைய கட்டளையை அவர் சொன்னதை கேட்டாரு. அதன் அடிப்படையில் அவர் எந்த நாட்டுக்கு போக சொன்னாரோ அந்த நாட்டுக்கு விரைந்து சென்றார். அதன் அடிப்படையில் அவர் விசுவாசத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்பட்டார். தன்னுடைய ஒரே மகனை பலியிட சொல்லும் பொழுது அவர் எந்ததொரு மறு வார்த்தையும் பேசவில்லை, உடனே சென்றார். கடவுளுடைய கட்டளைக்கு அவர் அடிபணிந்தார். அன்புக்குரியவர்களே, மோசே கடவுளுடைய கட்டளைக்கு அடிபணிந்தார். பார்வோனிடம் செல், அங்கிருந்து எகிப்து மக்களை இஸ்ரேல் தேசத்திற்கு நீ அழைத்து வா, காலும் பள்ளியும் பணியக்கூடிய அந்த கானான் தேசத்திற்கு அழைத்து வா என்று சொன்ன மாத்திரமே அவர் எந்ததொரு கலக்கமும் அடையவில்லை. அதன் அடிப்படையில் ஆண்டவருடைய கட்டளைக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஆகவே விசுவாசத்தின், அதாவது விடுதலையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அன்புக்குரிய இயேசுவா ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். ஆகவே இஸ்ரேல் தேசத்தினுடைய நிலங்களை அவர் மீட்டு கொடுத்தார். தானியேல் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அரசனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் உண்மை தேவனினுடைய ஆண்டவருடைய கட்டளைக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஆகவே மூன்று வேளையும் ஜெபிக்கக்கூடிய ஒரு ஊழியனாக மாறி போனார். அன்புக்குரிய தாவீது ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். ஆகவேதான் இஸ்ரேல் தேசத்தினுடைய அரசராக மாறி போனார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் அனைவருமே பாதுகாக்கப்பட்டார்கள், மீட்கப்பட்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். காயின் துரு காயின் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் நாடோடியாக அவன் திரிந்ததை நம்மால பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போன சவுல் அரசன் தற்கொலை செய்து கொண்டார் என்பதை நம்மால் பார்க்க முடியும். இறுதியாக ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போன யூதாஸ் இஸ்காரியோத்து நாண்டு கொண்டு இறந்தான் என்று விவிலியம் சொல்லுகிறது. அன்புக்குரிய, ஆகவே கடவுளுடைய கட்டளைக்கு நாம் அனைவருமே இணங்கக்கூடியவர்களாக கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆகவே தான் அன்னை மரியாள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். ஆம் என்ற ஒரே ஒரு வார்த்தையினால் அகிலத்து அகிலத்தினுடைய தாயாக மாறி போனால். அன்புக்குரிய, கடவுளுடைய கட்டளைக்கு மறு பேச்சே கிடையாது. அவர் சொன்னார்னா நம்ம செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதுதான் கடவுளுக்கு பிடித்தது. அதைத்தான் ஆண்டவர் உங்களிடமும் என்னிடம் இந்த தவக்காலத்தில், இந்த லந்து காலத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் அனைவருமே கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதுனா என்ன? ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்க வேண்டும். மனிதர்களுடைய வார்த்தையை நம்ம நல்லா கேட்போம். ஆனால் மனிதர்களுடைய வார்த்தை நமக்கு ஆறுதலை தவிர தவிர ஒரு பொழுதும் வாழ்வை தவிர, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னு மனிதர்கள் நமக்கு சொல்லுவாங்க.
ஆனால் அதெல்லாம் நமக்கு வாழ்வை தந்து விடாது. ஆண்டவருடைய வார்த்தைகள் மாத்திரம்தான் நமக்கு வாழ்வை கொடுக்கும், நிலை வாழ்வை கொடுக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பைபிளை நம்ம பார்க்கிறோம், பார்த்திருக்கிறோம்ல. Bible Bible is not only a words of God, Bible is a seeds of God. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் விதைகள். அந்த விதைகள் நம்மளுடைய இருதயத்துல நம்ம விதைக்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அந்த விதைகளை நாம் இருதயத்திலே விதைத்தால் மாத்திரம்தான் முப்பது மடங்கு, அறுபது மடங்கு, நூறு மடங்கு நம்மால் விளைச்சலை கொடுக்க முடியும் அன்புக்குரியவர்களே. ஆகவே கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அதை நாம் படித்து அதை தியானித்து அதை வாழ்வாக்க வேண்டும். பல வேளையில பல வேளையில கடவுளுடைய வார்த்தையை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குடும்பத்துல தன்னுடைய கணவனுக்கு பயங்கரமான தலைவலி, தூக்கம் வரமாட்டேங்குது. மனைவிகிட்ட சொல்றாங்க, தலைவலி பயங்கரமா தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன பண்றது? அங்க அந்த பைபிளை கொண்டு போய் தலையில வைங்க, நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லு. அந்த அம்மா ஒரு நாள் பயங்கரமா அழுக, மனசுல ஒரே குழப்பம், என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே கணவன் சொல்றாப்புல, அந்த பைபிளை கொண்டு நெஞ்சில கச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கு, உனக்கு எல்லா காரியமும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சப்ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். விவிலியத்தை கொண்டு பைபிளை தலையில வச்சுக்கிட்டு ஒருத்தவர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அன்புக்குரியவர்களே, இப்படி நாம் விவிலியத்தை நாம் தவறாக நாம் புரிந்து நாம் வைத்திருக்கிறோம். விவிலியத்தை முதல்ல படிக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை படித்து நாம் தியானிக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் போய் விவிலியத்தை எடுத்துட்டு வாங்கம்மா, வார்த்தையை எடுத்துட்டு வாங்கம்மா அப்படின்னு சொன்னால் மாத்திரமே ஓடி போய் ஒரு பத்து நிமிஷமா தேடுறாங்க. விவிலியம் எங்க இருக்கு பார்த்தா தூசியெல்லாம் தட்டி முன்னாடி உள்ள நாலு பேஜெல்லாம் கிழிச்சு இந்தாங்க ஃபாதர் பைபிள். அன்புக்குரியவர்களே, விவிலியத்திற்குள்ளார போஸ்ட் கார்டுலேருந்து கேபிள் அட்டையிலேருந்து எல்லாத்தையும் உள்ளார வைக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் தவறான ஒரு காரியம். இறை வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இறை வார்த்தை மட்டும்தான் நமக்கு வாழ்வை கொடுக்கும். இன்னும் மண்ணும் அழிந்து போனாலும் திருச்சட்டம் ஒருபொழுதும் அழியவே அழியாது என்று ஆண்டவர் இன்றைய நற்செய்தி பகுதியிலே சொல்கிறார். ஆகவே இறை வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். இறை வார்த்தையை படித்து இந்த தவக்காலத்தில் நாம் தியானிப்போம். இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த நியமங்களை, இறையாட்சியினுடைய விழுமியங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது கட்டாயம் ஆண்டவருடைய கட்டளையை நாம் கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். இப்பெல்லாம் தலை தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரர்களாக மாறி போகிறார்கள். விவிலியத்தை வாசிக்கக்கூடியவர்களாம் கற்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். கற்பிப்பதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். இறை வார்த்தை முதல்ல பர்சனலைஸ் பண்ணணும், முதல்ல கடைபிடிக்கணும். ஆண்டவர் அவர் சொன்னதை அவர் செய்து காட்டினார். அன்புக்குரியவர்களே, மன்னி என்று சொன்னார், அதே போல மன்னித்தார். சிலுவையில இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். அன்பு செய் என்று சொன்னார், அதே போல சிலுவையில அனைவரையும் அன்பு செய்தவராக இருக்கிறார். அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை செய்தவராக இருக்கிறார். நாமும் ஒரு நல்ல கிறிஸ்தவராக நாம் வாழும் பொழுது எதையெல்லாம் நாம் சொல்கிறோமோ அதையெல்லாம் நாம் கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். நல்லா என் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.